Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பெண்களை இம்ப்ரஸ் செய்யும் போது ஆண்கள் செய்யும் 8 தவறுகள். பெண்களை இம்ப்ரஸ் செய்வது என்பது அவ்வளவு கஷ்டமா என்றால் ஆம் என்றும் கூறலாம், இல்லை என்றும் கூறலாம். இன்ஜினியரிங் படித்த மாணவன் ஒருவனை அழைத்து ப்ராஜெக்ட் செய்வது அவ்வளவு கடினமா என்று கேட்டால் என்ன பதில் கூறுவான்? அது ப்ராஜெக்டை பொறுத்ததுதான் என்பான். அப்படிதான் காதலும் பெண்களும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்ஸ் மச்சி. இந்த ஃபீலிங்ஸை புரிந்து கொண்டு அவர்களை அணுக வேண்டும். ரோமனில் இருந்தால் ரோமனாய் இரு என்ற பழமொழி இருக்கிறது அல்லவா? அப்படிதான் பாகிஸ்தானில் நின்று கொண்டு பாரிஸ் கார்னரில் செய்வது எல்லாம் செய்ய முடியாது. எனவே அடிப்படையாக நீங்கள் காதலிக்கும் பெண்ணை இம்ப்ரஸ் செய்ய முயற்சிக்கும் போது சில தவறுகளை செய்யாமல் இருக்க வேண்டும். பல்லை காட்டுவது. காணாததை கண்டது போல அந்த பெண்களை கண்டவுடன் 32 பல்லையும் காட்ட வேண்டாம். உங்கள் வாய் ஒன்றும் அழகு பொருள் அலமாரி அல்ல. இதை முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டும். இது அவன் வலியிராண்டி என அவர்களை எண்ண வைத்துவிடும். வீராப்பு. ஆண்களின் வீராப்பு தான் கெத்து என பெண்களை கூறும் போது அதை லூசில் விட்டுவிடக்கூடாது. அதற்கென அர்னால்டு பக்கத்து வீட்டுக்காரன் போல முகத்தை வைத்துக் கொள்ளவும் கூடாது. உணவில் உப்பு போல அளவாக இருக்க வேண்டும். சிரிப்பு. பெண்கள் என்றாலே ஸ்னேகா போல வாய் நிறைய சிரிக்க வேண்டும். ஆண்கள் என்றால் வாரணமாயிரம் சூர்யா போல செம்ம ஜோக் என்றாலும் லைட்டாக சிரிக்க வேண்டும். வளைந்து கொண்டே பேச வேண்டாம். பேசத் தொடங்கியதும் வளைந்து கொண்டே பேச ஆரம்பிக்க வேண்டாம். சற்று நிதானமாக செயல்படுங்கள். மெல்ல மெல்ல பேச்சை அதிகரிக்க தொடங்குங்கள். பரிசுகள். குறைந்தபட்சம் அவர்களை பார்க்கும்போது 10 ரூபாய் டைரி மில்காவது வாங்கி செல்லுங்கள். பரிசுகள் தான் பெண்களை இம்ப்ரஸ் செய்வதற்கான சிறந்த வழி.
உண்மை, நேர்மை. இன்றெல்லாம் காதலே உண்மை, பொய் என 2 வகை பிரித்து விட்டனர். எனவே நேர்மையாக இருங்கள். மொபைலில் பேசிக்கொண்டே வாட்ஸ்அப்பில் வேறு நபருடன் கடலை வறுப்பது எல்லாம் வேண்டாம். சிரிக்க வைக்க வேண்டும். நீங்கள் சிரித்தால் மட்டுமே போதாது, உங்களிடம் பேசும் போது அவர்களும் சிரிக்க வேண்டும். மொக்கை ஜோக் சொன்னால் கூட சிரிப்பார்கள் என நினைக்க வேண்டாம். பிறகு தோழிகளுடன் கூட்டு சேர்ந்து சிரிக்க நீங்கள் கருவியாகி விடுவீர்கள். எதை சொன்னாலும் நம்பணும். அட மோடி அமெரிக்க ஜனாதிபதி சொன்னாலும் நம்பணும். இல்லைனா நான் ஜிகேல ரொம்ப ஸ்ட்ராங் என்றால் சண்டையும் ஸ்ட்ராங்காக வரும், பரவாயில்லையா? நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்ஸ் மச்சி. அதனாலதான் நாங்க என்ன சொல்ல வரோம்னா, ஏதாவது அருவா வெட்டு செருப்பு பிஞ்சு போறது எல்லாம் சம்பவங்கள் நேரிடும் பட்சத்தில் அதற்கு கம்பெனி பொறுப்பல்ல. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பெண்களை இம்ப்ரஸ் செய்யும் போது ஆண்கள் செய்யும் 8 தவறுகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.